தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு. 2-3 நாட்களா அதிக அளவுக்கான கொலை நிகழ்வு நடக்குது. பல்வேறு கட்சிகள் என்ன சொல்லுதுன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது.
MK Stalin இது வரைக்கும் எங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொலைகளை பற்றி பேசவில்லை.
மத்திய அரசு இதுல என்ன நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
லா அண்ட் ஆர்டர், சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதை பற்றி மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்தை அது ஈர்த்திருக்கிறது. என்னங்க, ஒரு பாமக கட்சிக்கால கொலை பண்ணிட்டாங்க, பாஜக கொலை பண்ணிட்டாங்க, அதிமுக கொலை பண்ணிட்டாங்க, திமுக காரனே கொலை பண்ணிக்கிறாங்க. இது என்னங்க இது? MK Stalin என்ன செய்கிறார்?
காவல்துறை சிறப்பாக விசாரிச்சுட்டு வருது. தொடர்ந்து தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுபவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள்.
எப்ப பார்த்தா ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர் தான் பலிக்கடாவாங்க nijanthan. இது தமிழக போலீஸா சந்தா போலீஸ் ஆயிடுச்சுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் போலீஸ் ஆயிடுச்சுங்க. பாராளுமன்றத்தில் 40 எம்பிக்கள் வந்தது வேஸ்ட் nijanthan. ஒரு வேலை செய்யறது கிடையாதுங்க அவங்க.
தமிழக ஆளுநர் நீடிப்பார் அப்படிங்கிறீங்க. நிறைய சர்ச்சை இருக்கு.
MK Stalin இது வரைக்கும் எங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொலைகளை பற்றி பேசவில்லை. ஆளுநர் அவருடைய அரசாங்கம் தானே அது.
வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதா? மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? இது சாத்தியமா? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ராஜகோபாலன்.
நமஸ்காரம் ஜெகன் nijanthan. நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு, கொலைகள் அதிகம் நடக்குது. சென்னையில ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை நாடு முழுவதும் ஏற்படுத்துச்சு. இப்போ 2-3 நாட்களா அதிக அளவுக்கான கொலை நிகழ்வு நடக்குது. பல்வேறு கட்சிகள் என்ன சொல்லுதுன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, தமிழக அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து விட்டது அப்படின்லாம் கடுமையான விமர்சனம் பண்றாங்க. முக்கியமாக மத்திய அரசுக்கு இது போன்ற புகார்கள் போயிருக்கிறதா? மத்திய அரசு இதுல என்ன நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்று காலை திங்கட்கிழமை 29ஆம் தேதி ஜூலை மாதம் மத்திய உள்துறை செயலாளர் அனைத்து டிஜிபி கான்ஃபரன்ஸ் வைப்பாரு. அது ரெகுலர் ஃபீச்சர். அதே மாதிரி மத்திய இராணுவ, அதாவது தனி இராணுவங்கள் CISF, NSG, BSF, CRPF, ITBP போன்ற அமைப்புகளுடைய directors general of police meeting நடக்கும். அதுவும் மதியம் 1:30 மணிக்கு நடக்கும். கூடிய விரைவில் அதுவும் கூட இருப்பதனால் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் தமிழ்நாட்டிற்கும் சீஃப் செக்ரட்டரி தமிழ்நாட்டிற்கும் மத்திய உள்துறை செயலாளர் தொலைபேசி மூலமாக தமிழக லா அண்ட் ஆர்டர், சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதை பற்றி மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்தை அது ஈர்த்திருக்கிறது. ஆளுநர் rn Ravi அவர்கள் தொலைபேசி மூலமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு சொல்லியதை தவிர, சென்ற வாரம் rn Ravi டெல்லியில் இருந்த பொழுது பிரதமரை சந்தித்து இதைத்தான் சொல்லி இந்த தவிர இன்று காலை டிஜிபியுடன் சீஃப் செக்ரட்டரியுடன் மத்திய உள்துறை அமைச்சர் செயலாளர் பேசியது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது ஆர்டிகல் 355 மூலமாக தமிழகத்திற்கு இது ஒரு தாக்கீது என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். nijanthan,
ஏன்னா என்ன பண்ண முடியும்? தமிழக அரசுக்கு அறிவுறுத்தல் கொடுக்க முடியும், பாத்துருங்க, கவனமாயிருங்க, நடவடிக்கை எடுங்க. இதுக்கு மேல என்ன மத்திய அரசு செஞ்சிட முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அதை கேலியாக பார்க்க முடியாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 5-6 முக்கிய எதிர்கட்சிகள், குறிப்பாக ஐயா எடப்பாடி பழனிசாமி, Annamalai, சீமான் போன்றவர்கள், அதையும் தவிர திமுகவிடமிருந்து மாத சம்பளம் பெறும் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் மற்றும் சிபிஎம், சிபிஐ, விசிகே போன்ற கட்சிகள் எல்லாம் ஏன் மௌனியாக இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டாலும், அது ஒரு அரசியல் பிரச்சனையாக இருந்தாலும் தமிழகம் ஒரு மேற்கு வங்காளம் மாதிரி ஆகி வருகிறது. அரசியல் கொலைகள் அதிகமாகிவிட்டது. அண்டை மாநிலமான கேரளாவில் நடப்பது போன்று ஆகிவிட்டது. இது வரக்கூடிய 2026 பொது தேர்தலில் பிரதிபலிக்கும் என்பதுதான் எதிர்கட்சிகளுடைய எண்ணம். அதைத்தான் மத்திய அரசாங்கமும் மத்திய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவும் எடை போடுகிறது. எது இருப்பினும் கூடிய விரைவில் மத்திய பாஜகவிலிருந்து ஒரு உயர்மட்ட குழு தமிழக சட்ட ஒழுங்கை பற்றி பேசுவதற்காக, தெரிந்து கொள்வதற்காக வரக்கூடும் என்று நட்டா சூசகமாக தெரிவிக்கிறார்.
இது என்ன செய்ய முடியுங்கிறீங்க? முக்கியமாக தமிழக அரசு, முக்கியமாக சென்னையில ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்ததுக்கு அப்புறம் உடனுக்குடனே காவல் அதிகாரிகள்,
மாயாவதி வந்தாங்க சார். அதை விட ஒரு பெரிய திருப்பம் வேற ஒண்ணும் இருக்க முடியாது சார். மாயாவதி வந்த பிறகு வடநாட்டில் தமிழகத்தில் ஒரு கொலையாளிகள் கூடம் என்று ஆரம்பித்து விட்டது. அமைதி பூங்கா என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அது கொலை பூங்காவாகிவிட்டது. கொத்து கொத்தாக மக்கள் மடிகிறார்கள். கள்ளக்குறிச்சி ஆனாலும் சரி, ஆம்ஸ்ட்ராங் ஆனாலும் சரி, அரசியல் கொலைகள் அதிகமாகிறது. என்னங்க, ஒரு பாமக கட்சிக்கால கொலை பண்ணிட்டாங்க, பாஜக கொலை பண்ணிட்டாங்க, அதிமுக கொலை பண்ண, திமுக காரனே கொலை பண்ணிக்கிறாங்க. இது என்னங்க இது? MK Stalin என்ன செய்கிறார் என்றதைத்தான் அஜித் பல்லா என்று சொல்லக்கூடிய மத்திய உள்துறை செயலாளர் தமிழக சீஃப் செக்ரட்டரி மீனாவிற்கு தொலைபேசி மூலம் இதைத்தான் வலியுறுத்தியிருக்கிறார் என்று எனக்கு சூசக தகவல்கள் கிடைக்கின்றன. nijanthan,
சரி, இது ஒரு நெருக்கடி வருமா? இல்ல தமிழக அரசு முக்கியமாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அப்புறம்
அரசியல் நெருக்கடி வரும், கண்டிப்பாக வரும்.
என்ன நெருக்கடி கொடுக்க முடியும்?
அது போக போக தான் பார்க்கணும், எப்படி எந்த ரூபத்தில் வருகிறது என்று அரசியலில் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது.
முக்கியமாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கொலை நடந்ததுக்கு அப்புறம் அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள், சென்னை காவல்துறை ஆணையர் மாற்றப்பட்டார். எல்லா ரவுடிகளும் துல்லியமாக கண்காணிக்கப்படுகிறார்கள். கடந்த 23, 24 நாட்களாக சென்னையில் ரவுடிகள் எந்த விதமான நடவடிக்கை இயங்கவில்லை. ஆகையால் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டால், தன்னுடைய அனைத்து திறன்களையும் பயன்படுத்தினால் கொலைகளை தடுத்து விட முடியும், முக்கியமாக ரவுடிகளை கட்டுப்படுத்த முடியும். அதை நோக்கி தமிழக அரசு போயிடக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது சொல்லி தட்டு கிடைக்க முடியாது.
ஒரு கொலை கொள்ளை இருக்கிறது, அது மதுபானத்தினால் வருகிறது, போதைப் பொருளினால் வருகிறது, டாஸ்மாக்கினால் வருகிறது, ட்ரக்னால் வருகிறது என்று போலீஸ்காரர்களை சொன்ன பிறகு போலீஸ்காரர்களையும் IAS அதிகாரிகளையும் தப்பியதில் இடமாற்றம் செய்வதில் என்னங்க? யாருங்க ஒரு buck stops at the chief minister's table. அது முடிவெடுக்க வேண்டியது முதலமைச்சர் தான். அவர் இப்ப இன்னும் ஃபாரின் போயிட போறாரு. உதயநிதி கிட்ட ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்துட்டு போயிட்டாருன்னா திமுகவில் குழப்பங்கள் வரும், எதிர்கட்சிகளுக்கு எள்ளி நேரையாக விளக்கு வரும். இது முதலமைச்சருடைய இயலாமையை காண்பிக்கிறதா என்று கூட மத்திய உள்துறை அமைச்சகம் கருதுகிறது. இது மேற்கு வங்காளம் மாதிரி, ஸ்ரீநகர் மாதிரி, கேரளா மாதிரி ஆகிவிடுகிறது. இது அனைத்து கட்சி ஊழியர்கள் கொலை செய்யப்படுவது மிக மிக கண்டனத்துக்குரியது என்று தான் தெரிவிக்கிறார்கள் மத்திய அதிகாரிகள். IAS ஆபீஸ் IPS ஆபீஸில் மாற்றிட்டா உங்களுடைய capacity to rule the state என்ன ஆச்சுங்க nijanthan?
முக்கியமாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு பல பேர் கோரிக்கை விடுறாங்க. தமிழக காவல்துறை சிறப்பாக விசாரிச்சுட்டு வருது. தொடர்ந்து தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுபவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள்.
25 பேர் அரெஸ்ட் பண்ணியாச்சுங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல. ஒரு லீடு கிடையாது, ஒரு என்கவுண்டர் ஆயிடுச்சு. மெயின் ஆளு நீங்க கொலை பண்ணிட்டீங்க. 25 பேர். அது எல்லாம் ஒரு பிம்பத்தை என்ன உருவாக்குகிறது என்றால், தமிழக போலீசார் சொல்லுவது தமிழகத்தில் கட்ட பஞ்சாயத்தில் அனைத்து கட்சிகளும் ஒன்று என்றைத்தான் பிம்பம் இருக்கிறார், இன்க்ளூடிங் DMK, BJP, ADMK. அது ஒரு தவறான போக்கு. தமிழக காவல்துறை செய்யக்கூடிய போக்கு தவறு. இந்த இருக்கக்கூடிய ரவி ஆளுநர், அது சென்னை போலீஸ் கமிஷனர் கூட மாற்றப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், எப்ப பார்த்தா IPS IAS officer தான் பலிகடாவாங்க nijanthan. இதுக்கு அரசியல்வாதிகள் கணக்கு கிடையாது. இன்று ரகுபதி சொல்லியிருப்பது கூற்று கேளிக்கையாக இருக்கிறதே. வன்முறைகள் அதிகரிப்பதனால் தான் கொலை வருகிறது. வன்முறை கட்டுப்படுத்த வேண்டியது தமிழக போலீசார் கடமை, MK Stalin முதலமைச்சருடைய கடமை. அது ஏன் செய்யாமல் விட்டார் என்ற கேள்வி வருமோ இல்லையோ? அதைத்தான் மத்திய அரசாங்கம் கேட்க, அதைத்தான் r n Ravi கேட்கிறார். r n Ravi சாதாரணமாக இருக்காதீர்கள்,
ஆனா என்ன செய்ய முடியும் r n ரவியால?
பரிந்துரை செய்ய முடியும். மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு தாக்கீது வந்தால் அது சுப்ரீம் கோர்ட்ல கூட ஸ்டே ஆகுங்க. அவ்வளவு நடந்து சட்ட ரீதியாக செய்வார்கள். அது தமிழக போலீசாருக்கு தெரிந்து கொண்டும், இது தமிழக போலீசார் சந்தா போலீஸ் ஆயிடுச்சுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் போலீஸ் ஆயிடுச்சுங்க. என்னங்க இது? கள்ளக்குறிச்சி நடந்ததெல்லாம் மறந்துட்டாங்களே சார்.
ஆனா ஆளுநர் தொடர்ந்து நீடிப்பார் நினைக்கிறீங்களா r n Ravi?
நீடிப்பார் அவர். 2026 மட்டும் நீடிப்பார். திமுகவிற்கு தலைவலி கொடுக்கத்தான் மத்திய பாஜக அவரை அங்கு நியமித்திருக்கிறது. 2 IPS மூலமாக நீங்கள் பயந்து ஓடுறீங்களே சார் திமுக. என்னங்க இது? பாராளுமன்றத்தில் 40 எம்பிக்கள் வந்தது வேஸ்ட் nijanthan. ஒரு வேலை செய்யறது கிடையாதுங்க அவங்க. நேத்தி பாருங்க, 40 எம்பிக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்களை பற்றி, தொழில் திட்டங்களை பற்றி ஒன்றும் இல்லை. மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் வராரு தமிழ்நாட்டுக்கு, கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும். மத்திய பிரதேசத்தில் நான் இடம் இருக்கிறேங்கிறாங்க. 3 முக்கிய பனியன் தயாரிப்பாளர்கள் தமிழகத்தை விட்டு புலம் பெயர்கிறார்கள் மத்திய பிரதேசத்திற்கு. இது தமிழகத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு அநீதியாக இருந்தாலும் தமிழகத்தில் மின்வெட்டு, லஞ்சம், கொலை, கொற்றை, அதை தவிர பொருளாதார ரீதியாக பார்த்தால் வளர்ச்சி இல்லை, புலம்பெறும் தொழிலாளர்களுடைய இன்னல்கள், இதையெல்லாம் பார்த்துவிட்டு சில வடக்கிந்திய முதலாளிகள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்தாலும் அவர்கள் வெளியே வந்துடுறாங்க. ஆக மொத்தம்
முக்கியமா நீங்க ஒரு விஷயம், மின்சார வெட்டு இருக்கிற மாதிரி தெரியல. சமீபத்திய புள்ளி விவரங்கள் தமிழக அரசு பொருளாதாரத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு முன்னேறி கொண்டு அப்படின்னு புள்ளி விவரங்கள் காமிக்கிறாங்க. நீங்க எப்படி அதை சொல்றீங்க?
வெளில வராங்க, வரலாம் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வெளில வராங்க. தமிழ்நாட்டில் புள்ளி வரும் போன வருடம் எடப்பாடி பழனிசாமி காலத்திலிருந்து 2022 வரை, நான் பேசுவது இப்பொழுது 2024 லோக்சபா தேர்தல் முடிந்த பிறகு இந்த புள்ளி வரும் 2025 தான் வரும் nijanthan. சோ ஆக வந்து புள்ளி விவரத்தை பற்றி பேசாதீங்க, கொலையை பற்றி பேசுங்கள் nijanthan. பிரதிதினம் ஒரு கொலையா? இது அரசாங்கமா? இது அமைதி பூங்கா அமைதி பூங்கா என்று கட்டமைப்பு வைத்து விட்டு இது அமைதியா நடக்குது. கொலை கொள்ளைகளுக்கு கூடாரமாகி விட்டதே தமிழகம். அதை பற்றி யார் கேட்கிறார்கள்? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எள்ளி நகையாடுகிறார்கள், Annamalai கேட்டால் கிண்டல் செய்கிறார்கள்.
முக்கியமா நீங்க ஆளுநர் பத்தி பேசுனீங்க. பல்வேறு மாநிலங்களில் ஆளுநர் மாற்றப்பட்டிருக்கிறார்கள், அவங்களுடைய பதவி காலம் முடிந்ததுன்னு வேறு சிலர் போடப்பட்டிருக்கிறார்கள். நீங்க தமிழக ஆளுநர் நீடிப்பார் அப்படிங்கிறீங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய சர்ச்சை இருக்கு, அது தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இதை விட வேற ஒருத்தரை மாத்தி போடலாம் அப்படின்னு மத்திய அரசு நினைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இந்த 9 பேர் அவர் தமிழ்நாடு ஆளுநர் இடம்பெறவில்லை ஏன்? ஆனால் பட்ட சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஜார்க்கண்டிலிருந்து மகாராஷ்டிரா பெரிய ஸ்டேட் கொடுத்திருக்காங்களே, அப்போ இவர் எடுத்துட வேண்டியது தானே, இவர் எடுத்து மகாராஷ்டிராவுக்கு போட வேண்டியது தானே. r n Ravi எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இடையூறு தர வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்துடன் தான் அனுப்பி இருக்கிறார்கள் என்று கருதுகிறார்கள். பாஜக செய்தது சரி என்றோ தவறு என்றோ என்பது அரசியல் ரீதியாக முடிவு செய்து கொள்ளலாம். ஆனாலும் r n Ravi மாற்ற வேண்டும் என்று சொல்லுவது ஒரு எள்ளி நகையாக்கூடியதாகத்தான் இருக்கும் என்று பலர் கருதுகிறார்கள் டெல்லியில்.
முக்கியமாக தமிழ்நாட்டுல நீங்க சொன்னீங்க 2 போலீஸ் ஆபீசர்ஸ் பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு, ஃபார்மர் போலீஸ் ஆபீசர்ஸ், முக்கியமாக திரு r n Ravi, திரு Annamalai. ஆனா இந்த ரெண்டு பேரும் பேச்சு வந்து முழுக்க எடுபடல, நம்ம தமிழக அரசுக்கு திமுகவுக்கு நெருக்கடி தர்றாங்க பாஜக அப்படின்னு மக்கள் அந்த வகையில சிந்திக்கிறாங்கல்ல. ஏன் ஒரு ஆளுநரை வச்சுக்கிட்டு மத்திய அரசு இப்படி குடைச்சல் தரணும் அப்படின்னு மக்கள் நினைக்க வாய்ப்பு இருக்குல்ல?
அது ஒரு வாதமாக இருந்தாலும் எதிர்வாதம், அதற்கு ஏன் பதில் சொல்ல தயங்குகிறார்கள்? MK Stalin இதுவரைக்கும் எங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொலைகளை பற்றி பேசவில்லை. ஆளுநர் அவருடைய அரசாங்கம் தானே அது. பொதுமக்களால் திமுக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் ஆளுநருக்கு இப்போ நாளைக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். மு.க. ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்றால் ஆளுநருடைய கையொப்பம் வேண்டும். அது இல்லைன்னா நடக்காது. சேஞ்ச் ஆஃப் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அவருடைய அனுமதி வேண்டும். அப்பொழுது இதை பற்றி கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? பொன்முடியை பற்றி அவர் சொல்லி இருக்கிறார். அதை தவிர செந்தில் பாலாஜியை பற்றி அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆக மொத்தம் ஆளுநரை மாற்ற மாட்டார்கள், ஆளுநர் தொடர்வார் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை nijanthan.
முக்கியமாக நீங்க அமைச்சர்கள் பத்தி சொன்னீங்க. திரு பொன்முடி சமீபத்துல மறுபடியும் ஈடி அமலாக்க இயக்கம் அவருடைய சொத்து, தெரிந்தவர் சொத்துக்கள் எல்லாமே வந்து முடக்குச்சு. மறுபடியும் திமுக அமைச்சர்கள், திமுக பிரமுகர்கள் மேல மத்திய அரசு நடவடிக்கை தொடங்க ஆரம்பிச்சிருச்சா?
அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. இது 2006 கேஸுங்க. அது தொடர்ச்சியாக வருகிறது. எங்க அவருடைய மருமகள் வந்து ஒரு செம்மண் கொள்ளையில் 14 கோடி முடக்கம் செய்திருக்கிறார்கள். ஆனா 25 கோடி அயல் நாடுகளில் ஓட்டல் வைத்திருக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடலாக nijanthan. எங்க நீங்க பொதுமக்கள் உங்களை தேர்ந்தெடுக்க ஊழல் கொஞ்சம் பண்ணலாங்க, ரொம்ப பண்றீங்களே சார். நீங்க தலைக்கேறி பண்றீங்களே சார். எங்க பார்த்தாலும் மணல் கொள்ளை, மணல் கொள்ளை. அப்படின்னாலும் மழை பெஞ்சினா கூட தண்ணி தேங்க மாட்டேங்குது. அவ்வளவு தண்ணி அடிச்சுட்டாங்க எல்லாத்தையும். ஒண்ணு மணல் கொள்ளை, இல்ல தண்ணி எடுக்கிறது. காவிரி பிரச்சனையை பற்றி பேசுகிறார்கள். காவிரியில் தானாகவே வருகிற தண்ணி. இவர் இவனுட்டு கள்ளக்குறிச்சியை மறைப்பதற்காக அயல் அது ஒரு அண்டை மாநிலமான காவிரி பிரச்சனையை பற்றி சித்தராமையா கடிதம் எழுதுகிறேன் என்கிறார். இதெல்லாம் ஒரு டிராமாவாக நடக்குதுங்க. தமிழகம் ஆக மொத்தம் சட்ட ரீதியாகவும் சட்ட அதாவது லா அண்ட் ஆர்டர் பிரகாரமும் பொருளாதார பிரச்சனை பார்த்தால் பின்தங்கி இருக்கிறது.
இப்போ
நீங்க வர ரிப்போர்ட்லாம் சொல்லி காமிச்சிக்காதீங்க nijanthan. அது ஒரு மாறுபாடான கருத்தாகத்தான் இருக்கும்.
முக்கியமாக நீங்க அமைச்சர்கள் தொடர்ந்து ஒரு 6-7 மாதங்கள் முன்னால நீங்க நன்கு பல்வேறு பேட்டிகள்ல அமைச்சர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னீங்க.
அதை இன்னும் நான் மெயின்டைன் செய்கிறேன். அதை இன்னும் துரைமுருகன், KN Nehru, அப்புறம் பொன்முடி, அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் கண்டிப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் மாட்டிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு வழி வகுக்கும். அதற்கு நீண்டமா இவங்க போய் ஸ்டே வாங்குறாங்க சார். இப்ப செந்தில் பாலாஜி ஏன் சார் வெளில வரல? அது சொல்லுங்களேன் சார். நீங்க புது அமைச்சர்கள் பற்றி கேட்கறீங்களே, வழக்குகளில் தாமதமாகிறது வேண்டுமென்றே வழக்கறிஞர்கள் இந்த கேஸ்களை தாமதமாக்குகிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. செந்தில்
ஆனா சென்ட்ரல்
பாலாஜி கேஸ்ல நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலை ரிலீஸ் பண்ணிட்டு திருப்பி உள்ள தள்ளிட்டாங்க. ஆனா செந்தில் பாலாஜி 1.5 வருஷமா உள்ள இருக்காரு. அதுக்கே திமுக ஒன்றும் செல்லவே இல்லை. அவருடைய பிரதர் எங்க இருக்காரு யாருக்கும் தெரியவே இல்லையே.
அது அமலாக்க இயக்கம் தெரிஞ்சிருக்கும்ல.
தெரிஞ்சிருக்கும். இவரே உங்களை சாப்பிட மாட்டேங்கிறார்.
இடி தெரியும்,
ஒரு முக்கிய புள்ளி மாட்டுவார் என்று பயந்தான் சொல்லுகிறார்களே அவர்களே. செந்தில் பாலாஜியினுடைய பிரதரே சொல்றாரு,
இடி வந்து இடி தெரிஞ்சிருக்குல்ல, அவருடைய பிரதர் செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் எங்க இருப்பாங்க.
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவர் இனி சரண்டர் ஆக மாட்டேன். இவர் போய் அரெஸ்ட் பண்ணலாம், இடி அரெஸ்ட் பண்ண வேண்டியதுதான். ஏன் செய்யாதீர்கள்? அவர்கள் திமுக குடும்பத்தில் இருக்கிற ஒரு முக்கிய புள்ளி முக்கிய புள்ளின்னு சொல்றாங்களே, அந்த முக்கிய புள்ளி யார் என்பதைத்தானே அவருடைய தம்பி சொல்ல வேண்டும்.
ஆனா அவரை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் செந்தில் பாலாஜியை சிறையில வைக்கிறது தான் இடியுடைய திட்டமா இருக்குமா?
வழக்கறிஞர்களுடைய தவறு. வழக்கறிஞர் எப்படி அபிஷேக் மனு சிங் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில எடுத்துட்டு வந்தார் சுப்ரீம் கோர்ட்ல வச்சுட்டு? ஏன் அது மாதிரி திமுக அமைச்சர்கள் ஒரு அழைக்க வழக்கறிஞர் செய்யக்கூடாது? வேண்டுமென்றே செய்கிறதா திமுக? செந்தில் பாலாஜி உள்ள இருக்கணும்னுட்டு. அதே நிலைமையை எடுத்து பார்த்தால் KN Nehru Ponmudi விஷயத்தில் கூட அமலாக்கத்துறைக்கு எதிர்க்காக அட்ஜர்ன்மெண்ட் வாங்கிட்டே போறாங்க. அது என்னது? அது எதுக்கு அட்ஜர்ன்மெண்ட் வாங்கணும்? அது சொல்லுங்களேன்.
அது சட்டத்துல இடம் இருக்குல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அது சட்டத்தில் இருக்கின்ற ஒரு வாய்ப்பு.
சில அதற்கு சட்டத்திற்கு இடம் இருக்கிறது அல்லவா? வெளியே வர பெயில் is your right. அதைத்தான் சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் இன்று கூட சொல்லி இருக்கிறார். பெயில் your right. அது சின்ன மாநில கோர்ட்டுகளுக்கு கூட அவர் சொல்லியிருக்கிறார், பெயிலை மறுக்காதீர்கள் என்று. ஆனால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய சட்டம் இவர்களது சட்ட ஒழுங்கு மணி லாண்டரிங் செய்தார் என்றால் அவர் எப்படி விடுவிக்க முடியும்? ஆக மொத்தம் சட்டத்தில் இரு புறங்களையும் பார்த்தால் தவறுகள் என்று சொல்ல முடியாது. வழக்கறிஞர்கள் வாதாடுவதில் தான் இருக்கிறது இந்த கேஸ் எல்லாம் பொறுத்த மட்டும் என்று தான் என்னுடைய கருத்து நிஜம்.
முக்கியமாக திமுக மீது குறி வைப்பதில் அல்லது திமுகவுக்கு நெருக்கடி தருவது, தன்னுடைய நிறுவனங்களை வைத்துக்கொண்டு வருமான வரித்துறை, அமலாக்க இயக்ககம், இடி இதெல்லாம் வச்சுக்கிட்டு நெருக்கடி தரலாம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் டோன் டவுன் ஆயிருச்சா மத்திய அரசு? முக்கியமாக BJP அந்த 272ங்கிற ஒரு புள்ளியை 272 மார்க் எட்டாமல் கிட்டத்தட்ட ஒரு 30-35 இடங்கள் குறைவா இருக்கிறது அப்படிங்கிறதுல வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டா போலாம், திமுக கூட கொஞ்சம் மென்மையான போக்கை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்களா மத்திய அரசு, BJP, திரு Modi, அமித்ஷா எல்லாம்?
அது மாதிரி திமுக தலைமை நம்பினால் ஏமாற்றப்படுவார்கள், ஏமாறுவார்கள். அந்த மாதிரியான நம்பிக்கை don't encourage your self என்று திமுக தலைமைக்கு நாம் சொல்ல முடியும்.
ஆனா நிலைமை அப்படித்தான், ரொம்ப ஒரு டஃபா இல்லையே. ஏன்னா திமுக ரொம்ப மறுபடியும் ஒரு 40
nijanthan 40 சேர்ந்து அது பணநாயகம் வெற்றி, வேற ஒண்ணுமே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் ஜனநாயக வெற்றி அல்ல. ஸ்டாலின் அழைக்கிறேன், ஸ்டாலின் அழைக்கிறேன் என்றாரே, ஸ்டாலின் எங்க அழைத்தார் சொல்லுங்க பாப்போம்? கள்ளக்குறிச்சி அழைத்தாரா, இல்ல திகார் ஜெயிலுக்கு அழைக்கிறாரா? எங்க அழைக்கிறாரு? மூன்றாவது முறையாக யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் என்றார். அவ்வளவு நீங்க துஷ்பிரச்சாரம் செய்தீங்க. Narendra Modi க்கு பலூன் விட்டீங்க, கருப்பு கொடி காமிச்சீங்க, அவற்றை பணம் கேட்கறீங்க. எங்க சார் கேட்கறீங்க? நீங்க வரி போடுங்களேன் சார், தமிழ்நாடு மக்கள் மீது, போதைப் பொருட்கள் மீது வரி போடுங்களேன் சார். எங்க அதுக்கு வரி மூலம்? அதுதான் ப. சிதம்பரம் சொல்ற, இன்ட்ரெஸ்ட் மட்டும் நீ வந்து you tax them அப்படிங்கிறாரு. டாக்ஸ் பண்ணாது எப்படி பண்றீங்க? நோட் அடிக்க முடியாது உங்களால. கள்ளச்சாராயமும் போதைப் பொருளும் விற்றுத்தான் பண்ண முடியும். அதைத்தான் திராவிட மாடல் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் பண்ணீங்க. ஆக மொத்தம் 272 குறைந்ததனால் திமுக மீது சட்டம் பாயாது என்று அவர்கள் நினைப்பார்களே ஆனால், பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் மறந்து இருண்டு விடாது என்பதைத்தான் திமுக தலைமைக்கு உங்களுடைய சேனல் மூலமாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த மாதிரி நிலைமை டெல்லியில் இல்லை. இல்லை அப்படின்னா ஏன் இங்க பொன்முடிக்கு நேற்று நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, 14 crores முடக்கம் பண்ணியிருக்காங்க. அது ஆன்கோயிங் கேசஸ் தானே nijanthan.
ஏன்னா தமிழ்நாட்டுல BJP அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் கணிசமான ஒரு இடங்கள் பெறணும், அதற்கு நல்ல ஒரு கூட்டணி அமையணும். அதிமுக வந்தால் சிறப்பு, இல்ல சீமானியும் எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் சொன்னது போல விஜயும் வந்தால் திமுகவுக்கு எதிராக போகணும். நீங்க பல்வேறு பேட்டிகள்ல சொல்லியிருக்கீங்க. ஆகையால சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாக திமுகவை மிகவும் பகைத்துக் கொள்ள வேண்டாம், அதே சமயம் நட்பும் பாராட்ட வேண்டாம் அப்படிங்கிற விதமான ஒரு நடுநிலையான நியூட்ரல் போக்கை BJP தமிழ்நாட்டுல மேற்கொண்டிருக்கா இல்லையா?
கிடையாது, தவறான கருத்து. அதை பேஸ் பண்ணி தான் காங்கிரஸ் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் திமுக விட்டு வெளியே போகிறேன் என்று சொல்கிறார். கார்த்தி சிதம்பரம் கூட்டணியில் மந்திரி சபையில் இடம் கேட்கிறார். அதனால தான் கேட்கிறாங்களா? பாஜகவும் திமுக ஒன்றாகிறது என்று காங்கிரஸ் பயப்படுகிறதா என்று மறு கேள்வியை கேட்டால் தங்களுடைய பதில் எங்கு இருக்கும்?
அதாவது நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன், அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைன்னு விட்டேன். பட் இருந்தாலும் காங்கிரஸ் ஏங்க அந்த மாதிரி சொல்றாங்க?
ஏன் சொல்றாங்க சொல்லுங்க. நீங்க மூத்த பத்திரிகையாளர், எல்லாரையும் பார்த்திருக்கீங்க. முக்கியமாக கார்த்தி சிதம்பரம் பேட்டியில சொல்றாரு, செல்வ பெருந்தகை சொல்றாரு.
அதிமுகவுடன் போகணும்னு பாக்குறாங்க. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி கதவை திறந்துன்னு பார்த்துட்டு இருக்காரு. இவங்க ஜன்னலை திறந்து வைக்கிறேன் அமித்ஷா சொன்னா கூட, எங்க போன வாட்டி மைனாரிட்டி ஓட்ஸ்க்காக தானே அவர் வந்தாருங்க எடப்பாடி பழனிசாமி. அப்போ விசிகே தலைவரை பார்க்கவில்லையா? ஆக மொத்தம் ஒரு கள்ள கபட நாடகம் தமிழகத்தை பொறுத்து மட்டும் நடைபெறுகிறது என்பதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் nijanthan.
சரி, ஆனா முக்கியமாக நீங்க எடப்பாடி பத்தி சொன்னதுனால அவரு ஓபிஎஸ் சேர்த்துக்கிறது இல்ல அந்த மாதிரி நிலைமையில் இருக்காரு. BJP தலையிடும்னு நினைக்கிறீங்களா? இதுல தலையிட்டு
BJP க்கு 10% இருக்குங்க. மகாராஷ்டிரா தேர்தல் முனைவாக இருக்கும், ஹரியானா, ஜார்க்கண்ட், யோகி ஆதித்யநாத் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் தமிழ்நாட்டுக்கு பக்கம் வருவாங்க. அதை தவிர என்னை பொறுத்த மட்டில் தமிழகத்தை தேர்தலில் திமுகவிடமிருந்து எப்படி பொதுமக்கள் ஒதுங்கி விட்டார்கள் என்பதை 2026 பொது தேர்தல் நிர்ணயிக்கும் என்பதைத்தான் ஆணித்தரமாக மத்திய பாஜக நினைக்கிறது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் கூட்டணி அமையுமா அல்லது எடப்பாடி பழனிசாமி காங்கிரசுடன் போவாரா? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் டிசம்பர் 2025 தான் ஒரு முனைக்கு வருமே தவிர அதற்கு முன்னதாக அனைத்தும் வதந்திகளாகத்தான், காற்றில் வரும் செய்திகளாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஒரு ஃபார்மலைசேஷன் வந்து ஜனவரி 26 தான் வருங்க nijanthan.
சரி, நீங்க முக்கியமாக தமிழ்நாட்டுல பாஜக பத்தி பேசப்படுறது என்னன்னா, திரு Annamalai படிப்பதற்காக, கல்வி கற்பதற்காக, ஒரு ஆய்வு மேற்கொள்வதற்காக வெளிநாடு போகிறார். அந்த சமயத்தில் தமிழக பாஜக தலைமை மாற்றப்படக்கூடும். அந்த எண்ணம் டெல்லியில இருக்கா?
அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நோ,
Annamalai நீடிப்பாரா?
நீடிப்பார். கவர்னர் நீடிப்பார், Annamalai நீடிப்பார்.
ஏன்னா அவரு
ஏங்க இப்போ சீஃப் மினிஸ்டர் ஃபாரின் போறார், அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. Annamalai ஃபாரின் போறதை பத்தி பேசுறீங்க. ஏங்க சீஃப் மினிஸ்டர் ஃபாரின் போறாரு அது சொல்லுங்களேன். உடல்நிலை சரியில்லையா? அதெல்லாம் கேட்பாங்கல்ல பொதுமக்கள். அதைத்தானே பிரேமலதா அன்னையார் சொல்லுகிறார். அம்மையார் பிரேமலதா நேற்று ஒரு யூடியூபில் பார்த்தேன். அது ஒரு அந்த யூடியூபில் போனது பார்த்தால் எனக்கே மனது கஷ்டமாக இருந்தது. அவர் கை உதறுகிறது, கையை பாக்கெட்ல போட்டுக்கிறாரு, பேண்ட் பாக்கெட்ல வேஷ்டி கட்டிக்கிறது எல்லாம் சொல்றாங்க. ஸோ இதை மூலமாகத்தான் முதலமைச்சர் அந்நிய செலாவணி ஈர்ப்பு என்று சொல்ல போர்வையில் தன்னுடைய உடல்நிலை பாதுகாப்பதில் வழக்கமாக வரவேற்கத்தக்கதுதான். அதை எதிர்த்து சொல்லக்கூடாது. அவருடைய உடல்நிலை இருந்தால்தான் நீடிக்க முடியும் பிரதம முதலமைச்சராக.
சரி, அந்த அந்த சமயம்
ஆக மொத்தம் அயல்நாடு பயணமாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி அயல்நாடு பயணமாக இருந்தாலும் ரெண்டுமே பிரச்சனையா இருக்குதே.
முக்கியமா தமிழ்நாட்டுல ஒரு திரு Annamalai சொல்லிட்டு இருக்காரு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, 3 வருஷம் தலைவர் பொறுப்பு இருந்தது அப்படிங்கிறது. அதனால ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதிமுகவுக்கு இணக்கமான ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக நியமிக்கப்படுவாரோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. அது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரி இல்லைங்க சார். அந்த மாதிரி சூழ்நிலை டெல்லியில இல்லைங்க சார் இப்போ. அப்படின்னா அவங்க சாஃபன் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட். திமுக எதிர்கொள்கையாகத்தான் இருக்கும். அப்போ எடப்பாடி பழனிசாமி வரமாட்டாருங்க. அந்த மாதிரி வராத இடத்துல போய் எதுக்காக போகணும்னு நினைப்பாங்க சார். அவர் வரவே மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் வரவே மாட்டாங்க.
நீங்க இப்ப சொன்னீங்க தேர்தல் பத்தி ஒரு எண்ணம் வர்றதற்கு 2025 டிசம்பர் ஆயிரும், கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மனமாற்றம் வர வாய்ப்பு இல்லையா?
அது அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்காதுங்க. எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது சிறுபான்மையர் ஓட்டை பற்றி பிடித்து கொண்டிருக்கிறாரோ அது மட்டும் வர முடியாதுங்க அவர். அதை அதுக்காக தான் காங்கிரஸ் நீங்க சலசலப்பு இருக்கிறது. அதை பார்த்தீர்களா? திமுக காங்கிரஸ் உறவில் எதற்காக இப்பொழுது கார்த்தி சிதம்பரம் அதை சொல்ல வேண்டும், அதற்காக EVS Elangovan அது எதிர்மறையாக சொல்ல வேண்டும். ஆக மொத்தம் காங்கிரஸில் குழப்பம் வந்து விட்டது. அதன் மூலமாக காங்கிரஸ் அதிமுக வந்தால் அது என்ன ஆகும் அது சொல்லுங்களேன். திமுக பாஜக வரவே வராது.
திமுக பாஜக வராது, அதிமுக பாஜக வராது, நேரடியா சொல்றீங்க. காங்கிரஸ் எங்க இருக்கும் அப்படின்னு. காங்கிரஸ் இந்த மாதிரி சலசலப்பை உருவாக்குறதே திமுக அதிக இடங்களை பெறணும், கூட்டணி ஆட்சியில் இடம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தானே.
கொடுத்துருவாரு MK Stalin. 200 இடம் சொல்றாரு அவரு. எப்படி 400 என்று narendra modi சொல்லி 200 பெற்றுக் கொண்டாரோ அதே மாதிரி 200 என்று சொல்லி 50 பெற்றுக்கொண்டால் அந்த ஒரு ஏமாற்றமும் தமிழக மக்கள் கொடுப்பார்களே திமுகவிற்கு என்ற அர்த்தம் கூட திமுக தலைமைக்கு புரியுமே அல்லவா?
சார், அப்படி இறுதியாக கேள்வி, அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன், அந்த மாதிரி ஒரு அரித்மெட்டிக் இருக்குன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல? திமுக இன்னைக்கு அரித்மெட்டிக்கலி ஸ்ட்ராங், நல்ல ஒரு அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு.
It's not permanent in politics, Nijanthan, it is not permanent. அது மாறுதல்கள் வரத்தான் வரும், கண்டிப்பாக வரும்.
சரி சரி, இந்த நிகழ்ச்சியில் உங்கள் மேலான கருத்திலே உரிமைக்காக திரு ராஜகோபாலன் மிக்க நன்றி.
Thank you, நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.